ஒளிரும் நதிக்கரையில் அமைந்திருந்த ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு அன்பான சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் பெயர் தாரா. அவள் இயற்கையை நேசிப்பவள். தினமும் பகலில் நதிக்கரையோரம் புல்வெளியில் பட்டாம்பூச்சிகளுடன் பேசி விலங்குகளின் படங்களை வரைவாள். அது ஒரு அழகான காலை. தாரா நதிக்கரையில் ஒரு விசித்திரமானதை கண்டாள். ஒரு ஆமை தலைகீழாக இருந்தது. நான் உனக்கு உதவுகிறேன் என தாரா அதை நேராக திருப்பினாள். திருப்பினவளுக்கு ஒரே அதிர்ச்சி. அந்த ஆமை மென்மையாக பேசத் தொடங்கியது. நீ அன்பான இதயமுள்ளவள் தாரா. நான் சாதாரண ஆமை அல்ல. நான் நதியின் ரகசிய புதையலின் காவலாளி டோக்கோ என்றது. புதையல் என தாரா ஆச்சரியமாக கேட்டாள். டோக்கோ சிரித்தான். தங்கமோ வைரமோ அல்ல, இன்னும் விலைமதிக்க முடியாத ஒன்று. ஆனால் தூய உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே அதை காண முடியும். டோக்கோ அவளை ஒரு மறைக்கப்பட்ட பாதையில் அழைத்துச் சென்றான். வழியில் ஒரு பறவையின் இறகு காயமடைந்திருந்தது. தாரா உடனே நின்று மென்மையான துணியால் அதன் இறக்கையை சுற்றி கட்டினாள். அடுத்ததாக ஒரு நரி கொடிகளில் சிக்கிக் கொண்டிருந்தது. தாரா தயங்காமல் அதை மெதுவாக விடுவித்தாள். பின்னர் ஒரு மான் தனது குட்டியை தேடி துக்கமாக அலைந்து திரிந்தது. தாரா அதை அணைத்து, நான் உனக்கு உதவுவேன் என்றாள். பாதை நீளமாக இருந்தாலும் தாரா ஒவ்வொரு முறையும் உதவிக்காக நின்றாள். டோக்கோ ஒவ்வொரு முறையும் மெதுவாக புன்னகைத்தான். இப்படி நிற்பவர்கள் மிகவும் குறைவு என்றான். இறுதியில் அவர்கள் காட்டின் நடுவில் உள்ள பசுமை நிலத்திற்கு வந்தார்கள். மரங்கள் வழியே வெயில் சிரித்தது. சுகமான வாசனைகள் பரவின. இந்த இடம்தான் என்று டோக்கோ ஒரு ஒளிரும் ஊற்றை காட்டினான். ஆனால் இதில் புதையல் எங்கே என்று தாரா குழப்பமாக கேட்டாள். டோக்கோ தன் கால்களை ஊற்றில் நனைத்தான். நீர் ஒளிர்ந்தது. அதில் தாரா விலங்குகளுக்கு உதவிய காட்சிகள் தோன்றின. தாரா உதவிய அனைத்து விலங்குகளும் வந்தன. பறவைகள் பாடின, நரிகள் இருந்தது. தாய்மான் குட்டிமானுடன் இணைந்திருந்தது. டோக்கோ மெதுவாக சிரித்தான். உன்னால் தான் இந்த வனம் மீண்டும் நம்பிக்கையால் நிறைந்துள்ளது தாரா என்றான். தாரா புன்னகைத்தாள். அவளுக்கு புரிந்துவிட்டது. உண்மையான புதையல் தங்கமோ வெள்ளியோ வைரமோ இல்லை, நாம் தரும் அன்பும் பரிவும் தான். அந்த நாளிலிருந்து தாரா வனத்தின் இதயம் என்று அழைக்கப்பட்டாள். தன் கிராமத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பாடம் கற்பித்தாள். எல்லோரிடமும் அன்பு செலுத்துங்கள். அன்பு மட்டுமே நிரந்தரமானது. அந்த அன்பு கண்டிப்பாய் திரும்பி வரும். ஒளிரும் நதிக்கரை.